Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெந்தய இட்லிக்கு அரிசி ஊற வைக்கலாம். அதுக்கு வந்து என்ன அளவுன்னு சொல்கிறேன். காப்படி உலக்கில் வந்து அஞ்சு டம்ளர் அரிசி, இட்லி அரிசி போட்டு வச்சுருக்கேன். நம்ம கையில் வந்து ஒரு கை பிடிச்ச அளவுக்கு வெந்தயத்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து நம்ம ஒரு கை அளவுக்கு போட்டுக்கோங்க. இதை வந்து நாலு மணி நேரம் இல்லைன்னா அஞ்சு மணி நேரம் நல்லா இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் அரைக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இட்லிக்கு நம்ம நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நான் இன்றைக்கி வந்து நான் கிரைண்டரில் தான் வந்து அரைக்கிறேன். மிக்சிலையும் அரைச்சிக்கலாம், ஆனால் கிரைண்டரில் அரைச்சாதான் இட்லி சூப்பராக இருக்குது. அதனால் நான் போட்டிருக்கேன். நான் வந்து இது எப்படி எந்த பதத்தில் நான் எடுக்கணும் என்னங்கிறத, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மரமரன்னு இருக்கக்கூடாது. நான் உங்களுக்கு வந்து அதை காட்டுறேன் எப்படி எடுக்கிறேன்னு. இது கொஞ்ச நேரம் நல்லா மையட்டும். இப்போ தான் போட்டிருக்கேன் நான். இந்த அளவுக்கு நல்லா வந்து மஞ்சிருச்சு. இப்போ வந்து நாம் வந்து இது எல்லாத்தையும் வந்து நான் இதுலேயே ஆல்ரெடி உப்பு போட்டுட்டேன். கொட்டமுத்து இருந்தால் நீங்கள் போட்டு ஆட்டிக்கோங்க, இல்லைன்னா வந்து ஒரு சின்ன கரண்டியில் விளக்கெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதை நான் வந்து தோண்டிட்டு நான் கரைச்சி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா வெயிலில் வச்சு நல்லா பொங்கினதுக்கப்புறம் இட்லி ஊற்றுனா நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வரும். வெந்தய இட்லிக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.